படியப்பா பல்லு மோசம். என்னண்டு கேட்டீங்களோ? வீட்டை சொல்றது டியூஷன் கிளாஸுக்கு போக வேண்டும் என்று சொல்லி பஸ்ஸுக்குள்ள வந்து இங்க என்ன செய்யணும்னு சற்று சுடுதலமா கேட்டுப்பேன். ஹலோ டார்லிங், நீங்கள் நேற்று ஏன் வர இல்லை? நான் வந்தேன், உங்க அப்பன் நின்றவர் நாய் துரத்தின வேலைக்கு மேலால வீட்டுக்கு கிடையாது ஓடினா. தம்பி உதர்ன கதைக்கு பாத்தியடோ? சத்தம் போட வேணாமா? அச்சுவேலி ஆவரங்கால் புத்தூர் கோப்பா நீர்வேலி யாழ்ப்பாணம் பஸ் பிடிக்கிற போது கொண்டு போடுறது பாருங்க. இப்படித்தான் பாருங்க. அந்நேரம் பஸ்ஸு கூட நான் கண்டக்டராக இருக்கக்குள்ள கண விளையாட்டுகள் பஸ்ஸுக்குள்ள இப்படியான விளக்கம் எல்லாம் நடக்கும். இப்படித்தான் பாருங்கோ, எங்களோட மணி அண்ணன் ஓடி போய்க்குள்ள காஞ்சிபுரம் சாரி கம கமக்க சாந்து பொட்டு மணமணக்க மணி அண்ணன் சீட்டுக்கு பின்னால ரெண்டு பொட்டை வந்து உட்கார்ந்தார். மணி அண்ணன் கண்ணாடிக்குள்ள பார்த்து கொண்டு ஓடுறார். ஓட்டம் ரோட்டில சாதி சனம் இல்லை, அந்த அளவு ஓட்டம். ஓடி போய்க்குள்ள மாட்டோண்ட கண்டு சடன் பிரேக் அடிக்கவர் பக்கத்துல மணி அண்ணன் பான் பேக்கரி கூரையில கிடக்கிறார். நான் எங்க கிடந்தான்னு சொல்ல மறந்துட்டேன். கச்சேரியில வேலை செய்ற அக்கா ஒரு ஆள் இருந்தா வர மடியில கிடந்தடா. சொன்னா நம்ப மாட்டேன். ஆச்சு உனக்கும் ரக்கி விட்டால் ஃபுட்பால் விளையாடுவான் போல கிடக்குது. அரை டிக்கெட் கேட்குது. இப்படித்தான் பாருங்க, டிக்கெட் உடைக்கிறதுக்காக இவங்க பிள்ளைகளை தூக்கி டிக்கெட்டில் வச்சு கொண்டு அரை டிக்கெட் கேட்கினான். அச்சுவேலி ஆவரங்கால் புத்தூர் கோப்பா நீர்வேலி யாழ்ப்பாணம். இங்க பாருங்க, இந்த பக்கத்து கடையில் இருக்கிற வாழைப்பூல பழுக்கிறது எங்களை பஸ் விடுற புகையால. அந்த அளவுக்கு எங்களை பஸ் புகை விடும். இப்போல சொன்னாலும் கேட்க மாட்டேனா பாருங்கோ. அப்படிதான் நாங்கள் வேலைக்குள்ள நாங்கள் அந்நேரம் ரெண்டு தட்டு பஸ்ஸில் வேலைக்கு நாங்கள். அப்ப இப்படிதான் போய்க்குள்ள மேற்தட்டுக்கு போன கிழவன் கட கடன்னு இறங்கி வந்து தம்பி என்று கேட்டான். என்னன்னு கேட்டானா, என்ன பார்த்தியோ கிழங்கு. நான் சொன்னா மேற்தட்டு அச்சுவேலிக்கு கீழ்த்தட்டு ஆவரங்காலுக்கு போகுதுண்டு. அவன் போய் வந்து சொன்னவன், தம்பி பாருங்க, கீழ்த்தட்டு டிரைவர் இருக்கிறான், மேற்தட்டுல டிரைவர் இருக்குன்னு கேட்டான். சொன்னா நம்ப மாட்டேன் பாருங்கோ. இப்படிதான் பஸ்ஸில் போய்க்குள்ள யாரோ பிள்ளை காலையில தலைமயிறு கூட என்ன குளிச்சு கொண்டு வந்திருக்கிறா போல கிடக்குது. அப்ப யாரோ ரங்க புறன் மணி அடியண்டான், மணி என்று பிள்ளை மயித்தை எடுத்து பிடிக்க நான் எட்டி அடிச்சு விட்டால் அதான் ரெண்டு பஸ் முன்கடை வைப்பார் கலண்டது. அண்டு பாருங்கோ, இப்படிதான் பாய்க்குள்ள மணியண்ணன் சடன் பிரேக் போட்டால் பக்கத்துல ஆட்கள் பாஞ்சு பிடிப்பாங்க. அன்றைக்கு ஒரு ஆள் வந்தார் டை ஒண்டெல்லாம் அடிச்சு இன்டர்வியூ போறதுக்கு. மணியண்ணன் போட்ட பிரேக்கில் மணியண்ணனை பாஞ்சு பிரேக் அடிச்ச உடனே பாஞ்சு பிடிக்க நான் கச்சேரியில் போன ஐயாட்ட டையை. இப்படியெல்லாம் கன விளையாட்டுகள் பஸ்ஸில் நடக்கிறது. இந்த இப்படிதான் பாருங்கோ, காதலின் தோல்வியா விரும்பிய கன்னியர் வீடு தேடி வர வேண்டுமா? இரண்டு தான் அடித்து பாருங்கள், ராஜா பீடி. ஏனென்னா ராஜா பீடி கம்பெனி ஆக்கள் காசு தரவங்க போய்க்குள்ள பஸ்ஸில் இதை செஞ்சு படிக்கணும்னு சொல்லி. இப்படித்தான் பாருங்கோ, இப்படி பேசி கொண்டு போனா நிறைய விளையாட்டுகள் கிடக்குது. இதை சொல்லி இயலாது. நான் நினைக்கிறேன், இந்த சிறுசுகள் பாருங்கோ, அழகா செஞ்சினங்க. இந்த பஸ்ஸை விட்டுட்டு இந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் இறங்கி பார்க்கக்குள்ள இந்த சின்ன சிறுசுகள் இவங்களெல்லாம் நல்ல ஆற்றல் உள்ள பிள்ளைகளப்பா பார்த்தீங்களோ. அங்க இருக்கிற இவர் உங்களுக்கு தெரியும், அயாத்து முகமது என்று சொல்றாரு. தம்பி நல்ல கெட்டிக்காரன், வலு கெட்டிக்காரன், உடைஞ்ச கையையும் முறிச்சு கட்டுவேன். பேர கொஞ்சம் பேசியக்குள்ள பார்த்தனாங்கள், வாழை நண்டு கேட்டாலப்பா அக்கரைப்பத்துல வாழை நன்றது வாழையடி வாழையாக குறி வைத்தியம் பார்க்கிறவன் இல்லோ. அவன் அப்பன் வந்து இவன் கொப்பன் கிட்ட மருந்து எடுக்கிறேன்டால் பார்த்தீங்களோ எப்படி விளையாட்டு எங்க இருக்குது. அதான் அப்பா வல்லவன்ட கம்பரம் மணலே திரும்பும் என்று சொல்லினான். அப்ப வரலாறுகள் நிறைய கிடக்கு. இதை சொன்னா நம்ப மாட்டீர்கள். எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்பா. ஏனென்றால் இங்க யாழ்ப்பாணம் பஸ்ஸில் டிரைவர் கூட இருக்கிறாங்க, மம்மது தம்பி தருகிற கூட்டத்திலேயே, மம்மது சாரியில கூட்டத்தில் நினைக்கிறோம். இப்படியெல்லாம் கன விளையாட்டு ஆனபடியா சந்தோஷம். நிறுத்திக்கொள்ளும் என்ன சின்னாக்கள் விளையாட்டு கிடக்குது. மிச்ச நாளைக்கு பிறகு என்ன செய்ய சொல்லி சொன்னவங்கள், எங்களுடைய ஐயோ உங்களை இதை செய்யுங்க செய்யுங்கன்னு சொன்னவர், பின்னால பெண்களும் கேட்கிறாங்க என்று வந்து சொன்னவங்கள் எல்லாம் மனுஷியும் அனுமதி தந்தாவ செஞ்சு பேரண்டு பாருங்கோ. ஓ, அதான் வாழ்க்கையில் அதுதான் சந்தோஷம் அப்ப. மனைவியோட நல்லா இருங்க, சண்டை பிடிச்சாலும் சண்டை பிடிக்கிறதா. மனைவியும் புருஷனும் கணவனும் நல்லா இருந்தா தான் வாழ்க்கை ஓடும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் விளங்கி கொண்டு, கட்டினவள் தான் நமக்கு கடவுள், கட்டினவள் தான் எங்களை ஐஸ்வர்யம் என்று வச்சுக்கொண்டு ஆயிரம் பிரச்சனை என்றாலும் சேர்த்து நடந்து வாழ்க்கை வண்டியில் ஓட்ட வேண்டியதுதான். மன்னிக்கிறேன், கூட காய்ச்சி மன்னிச்சு கொள்ளுங்க. சந்தோஷம் இல்லாம நீங்க தொடர்ந்து வடிவா செஞ்சு கொண்டு போங்க. போனா தான் இது.